ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ, பிசி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. சரியா? ஓகே, நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜூன் மாதம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம படிச்சு முடிச்சு ரெடியாக இருந்தால் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்? ஜஸ்ட் ரிவிஷன். அந்த 3 மாசமா ஜஸ்ட் ரிவிஷன் பண்ண போறோம். ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியாக போனால் என்ன பண்ணலாம்? எக்ஸாம்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா way of method to treat, எப்படி படிக்கணும் அப்படின்றது ஒரு ஐடியாவை நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான புதிய பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். தங்கி படிக்க வெற்றி தமிழனுக்கு வாங்க. ஸோ எஸ்ஐக்கான சப் இன்ஸ்பெக்டரா பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புதிய வகுப்புகள் ஆரம்பம். சரியா? ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சஸ்மே உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. ஸோ டெஸ்ட் பேட்ச் வேணாலும் சரி, புதிய கிளாஸ் வேணாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பயோவில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? சிறப்பம்சம்னா அனுபவமிக்க ஆசிரியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தான், நிறைய குவாலிட்டி இருக்கும். ஸோ அவங்க வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்பாங்கன்றது 100% ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தான் எல்லாமே. ஸோ மாணவர்கள் மீது தனி கவனம் செலுத்தப்படும். தரமான பயிற்சி தொகுப்பு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுமே பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட் புக்லேருந்து தான் டேரெக்டாக கவர் ஆகுது. உங்களுக்கு டவுட் அப்படின்னா 2023 எஸ்ஐ மற்றும் பிசி கொஸ்டின் பேப்பரை கம்பேர் பண்ணி பாருங்க. நான் அதை பற்றி வீடியோ வந்து முதல் போட்டிருப்போம். சரியா? அடுத்து அதிகமான மாதிரி தேர்வு. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லிக்கும் காலையில கிளாஸ் 10 to 1:30 class நடக்கும். கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மணி, ஈவினிங் 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. காலை நேரத்தில் டாப்பிக்கை ஓரல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக ஃபிசிக்கல், ஈவினிங்காக ஃபிசிக்கல் முடிச்சு என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்து 7:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இலவச விடுதி வசதி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபிசிக்கலுமே ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருவாங்க. கிளாஸஸ்மே ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கும். டெய்லி டெஸ்ட் வைப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் டெஸ்ட் ஒரு 140 கொஸ்டின் அல்லது 100 கொஸ்டின் கண்டெக்ட் பண்ணுற ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டெக்ட் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிளாஸ்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மு, ஒரு இயற்கை சுற்றுச்சூழலோட அமைந்த ஒரு அகாடமி தான் நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நாய்ஸ் பொல்யூஷன் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் இரைச்சல் இருக்காது, மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டீங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அமைதியான ஒரு சுச்சுவேஷன், படிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு கிளைமேட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது, புக்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலும் கொடுத்துருவாங்க. ஸோ கிளாஸும் கொடுத்துருவாங்க. Smart board class, daily test, revision class, night class அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃபோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரே சிங்கிள் ப்ரைஸில். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காதீங்க, கட்டாயமாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 8122299971 அல்லது 8682985982. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் இருந்தால் டவுட்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வெற்றிக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி எப்பொழுதுமே உங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.